பாளையங்கோட்டை ஜான்ஸ் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் சங்க கூட்டம். பாளையங்கோட்டை ஜான்ஸ் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் சங்க கூட்டம் பாளையங்கோட்டையில் நடந்தது. கூட்டத்திற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சாத்ரா ஞானதாஸ் தலைமை வகித்தார். தாளாளர் சுதர்சன் முன்னிலை வகித்தார். பள்ளியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை வருகிற மே மாதம் மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் நடத்துவது என இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முன்னாள் மாணவர்களை தொடர்பு கொண்டு பங்கேற்க முயற்சி செய்வது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக நூற்றி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு டி ஷர்ட், காபி கப் வெளியிடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் அவற்றை வெளியிட டாக்டர் ராமசுப்பிரமணியன், டாக்டர் அந்தோணிராஜ், தொழிலதிபர் கமலேஷ், ஆடிட்டர் ராமசாமி, அலுமினிய சங்க தலைவர் இம்மானுவேல் விஜயகுமார், பொருளாளர் கென்னடி, சங்க இணை செயலாளர் டியூக் துரைராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு before we go for the அந்த ஃபங்க்ஷன் ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அதுல வெப்சைட் மெயின்டைன் பண்றதெல்லாம் ரொம்ப ஒரு சிம்பிள் திங் தான். அது ஆனுவல் காஸ்ட்டே கமர்ஷியலாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸே யாராவது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா they will be eager to do that. So நம்ம அதில் ஒரு டைரக்டா ரெஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் அப்படிதான் பண்ணோம். எல்லாரையும் நிறைய பேர் மெம்பர் ஆகல. இந்த ஐம்பது வருஷத்து எல்லா அலுமினியையும் பிடிச்சி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி உள்ள போகணும், மெம்பர் மெம்பர் ஆயிடணும். அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதை பண்ற மாதிரி ஒரு ஒரு இதை ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் அது ஒரு அரசாங்கத்தினுடைய இதுன்றதுனால ஃபங்க்ஷனுக்கு உள்ள இந்த இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் தனியாக ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருந்தேன். நான் தான் ரெண்டையும் சைன் பண்ணிட்டு இருந்தேன். திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன்ஸ்னு ஒரு அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட். அதை ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இன்னொன்று, இந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் வந்து டு the alumni account. ஏன்னா அது கவர்மெண்ட் சைடுக்கு போனால் அப்புறம் நம்ம இது பண்ண முடியாது அந்த மாதிரி. பட் இங்கே அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால செப்பரேட் அக்கௌண்ட் வேணுமான்றத சார் எல்லாம் சொல்ல சொல்லுவாங்க, ஃபங்க்ஷனுக்கு தனியாக அக்கௌண்ட் வேணுமான்றத. ஸோ இது அதுக்கப்புறம் ஒரு